அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான ஒரு அற்புதமான பதிவுன்னு சொல்லலாங்க. வரக்கூடிய சனிக்கிழமை பார்த்தோன்னா 16/11/2024 நமக்கு இந்த சனிக்கிழமை கார்த்திகை மாதம் பிறக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். கார்த்திகை மாதம் அப்படின்னாலே இறைவனை ஜோதி வடிவமாக வழிபட வேண்டிய ஒரு மாதம்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லாருடைய வாழ்க்கைக்கும் பார்த்தீங்கன்னா வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த கார்த்திகையில் காலையில் மாலையிலன்னு சொல்லி வீட்டு நிலவாசலுக்கு பக்கத்தில் அழகாக பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றி வழிபாடு செய்வாங்க. இந்த மாதிரி துளசி மாடம் இருந்தால் அங்கே அழகாக ஒரு விளக்கு ஏற்றி வச்சிட்டோம் அப்படின்னாலே போதுமானது, சால சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மகாவிஷ்ணு தூக்கத்தில் இருந்து கண் விழிக்கக்கூடிய ஒரு மாதம், நம்ம எல்லாருக்கும் அருள ஆசியை வழங்கக்கூடிய ஒரு மாதம்னு சொல்லுவாங்க இந்த கார்த்திகை மாசத்தை. கார்த்திகையாக இருக்கட்டும் மார்கழியாக இருக்கட்டும், ரெண்டு மாதமும் பார்த்தீங்கன்னா காலையிலையும் மாலையிலையும் வாசல் நிலை வாசலில் ரெண்டு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்கிறது ரொம்ப உகந்தது. அது எப்படி? இன்னொரு விஷயம் கேட்டிருந்தீங்க, என்னதான் விளக்கு ஏற்றி வைத்திருந்தாலும் கார்த்திகா எனக்கு காற்றுல அணைஞ்சு போகுது. ஏன்னா இந்த மார்கழி கார்த்திகையில் காற்றும் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்படி காற்றில் அணையாமல் தீபம் ஏற்றுவது எப்படின்னு கேட்டிருந்தீங்க இல்லையா? வாங்க பார்ப்போம். கார்த்திகை முதல் நாள் அதுவுமா நம்ம எப்படி தீபம் ஏற்றுவது, இந்த முறையில் தீபம் ஏற்றி வைத்தோம் அப்படின்னா நினைத்தது நிறைவேறும் அப்படின்னு சொல்றது. அதெல்லாம் எப்படி அப்படின்றத பார்ப்போம் வாங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டேப் பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த காற்றுல அணையாமல் இருக்கிறதுக்கு தீபம் வந்து என்ன பண்ணலான்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கு ஒரு சின்ன ஒரு தீர்வை நான் சொல்லிடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரிக்கன் விளக்குன்னு சொல்லுவாங்க. அப்போது நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பயன்படுத்திய விளக்கு வகைகளில் இந்த விளக்கு ரொம்ப முக்கியமானது. அணையாமல் இருக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா இது நம்ம ஒரு கண்ணாடி குடுவை மாதிரி போட்டு அழகாக நமக்கு ஏற்றி வைக்கக்கூடிய தீபம் வந்து அணையாமல் இருக்கும். என்ன காற்று எவ்வளவு பலமாக அடித்தாலுமே சரி, இந்த குடுவைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தீபம் வந்து அழகாக சுடர்விட்டு எரியும். ஸோ காலையில் நீங்கள் கண்டிப்பாக ஒரு மணி நேரமோ மாலையில் கண்டிப்பாக ஒரு மணி நேரம் நீங்கள் தாராளமாக நீங்கள் வீட்டு வாசலில் ஏற்றி வைக்கலாம். ஸோ இதோடைய இந்த ஆழம்னு சொல்லுவாங்க. நமக்கு எண்ணெய் போட்டு வைக்கிறதுக்கு நிறைய எண்ணெய் பிடிக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு தடவை எண்ணெய் நிறைய சேர்த்துட்டோம் அப்படின்னாலே ஒரு 2-3 நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் எண்ணெய் ஊற்றணும்னு அவசியமே இருக்காது, அப்படி இருக்கும். ஸோ இந்த தீபத்தில் இருக்கக்கூடிய இந்த திரியும் வந்து நம்ம அட்ஜஸ்டபிளாக தான் இருக்கும். வெளியில் ஸ்க்ரூ மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வெளியிலேருந்து உள்ளே போய் நம்ம திரியில் கை வைக்காமல் இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் அழகாக நம்ம அடக்கமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம அழகாக இந்த ஸ்க்ரூ மூலமாக இந்த தீபம் ஏற்றி வச்சுட்டு நம்ம அழகாக வச்சுக்கலாம். இல்லை கொஞ்சம் இன்னும் பெருசாக தீபம் கொடுக்கட்டும் அப்படின்னாலும் நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு விளக்கு வந்து நம்ம இப்போ வரக்கூடிய கார்த்திகை மார்கழிக்கு தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். இது அரிக்கன் விளக்குன்னு சொல்லுவாங்க. நமது பாரம்பரிய முறைப்படி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் இந்த விளக்கு பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ அது வந்து இன்னைக்கு எல்லாருக்குமே வந்து ரொம்ப அழகாக கை கொடுக்குதுன்னு சொல்லியிருக்கீங்க. நன்றி.
ஸோ இந்த விளக்கு வேணால் நீங்கள் கண்டிப்பாக வாங்கி நிலவாசலில் ஏற்ற பயன்படுத்துங்க. நிச்சயமாக இது உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் காற்றுல அணையாமல் இருக்கிறதுக்கு. ஸோ இந்த விளக்கு வேணும்னு நினைக்கிறவங்க நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், WhatsApp பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. lakshanam Storeல ஸ்டாக் பண்ணியிருக்கோம். அண்ட் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் WhatsApp link கொடுத்துருக்கேன், நீங்கள் டேரெக்டாக வந்தும் இந்த விளக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். அப்புறம் நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், இந்த தீபம் வந்து நமக்கு சூடில் வந்து நமக்கு இந்த கிளாஸ்லாம் வந்து எதுவுமே ஆகாது, அவ்வளோ பக்கா குவாலிட்டியானது. அண்ட் இந்த தீபத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹோல்ஸும் இருக்கும். ஸோ அந்த ஒரு ஹீட், அதிகமான ஹீட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக எவாப்ரேட் ஆயிரும். ஸோ கண்டிப்பாக ரொம்ப சேஃப் டு யூஸ்ன்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மாட விளக்கு. உங்கள் எல்லாருக்குமே நான் நிறைய மாட விளக்குகள் கொடுத்துருக்கேன். நிறைய பேர் மாட விளக்கு பயன்படுத்திட்டு இருக்கீங்க. வாசல் நிலவாசலில் நீங்கள் ஏற்றும் பொழுது காற்றுல அணையாமல் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக மாட விளக்கையே நீங்கள் ஏற்றி வச்சிடலாம். வீட்டில் வந்து துளசி இருக்குது அப்படின்னா இந்த கார்த்திகை மாதம் முழுக்க பார்த்தீங்கன்னா அழகாக வந்து 2 தீபம் ஏற்றி வச்சுருங்க. இல்லை துளசி வந்து எனக்கு வீட்டுக்குள்ளே நான் பிளான் பண்ணியிருக்கேன், எனக்கு அங்கே தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க அங்கே அழகாக ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சுட்டு வாசல் நிலவாசலையும் 2 தீபம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஸோ எல்லா விதமான இறை வழிபாட்டையும் பார்த்தீங்கன்னா நம்ம தீப ஒளியின் மூலமாகத்தான் இந்த கார்த்திகை மாதத்தில் பார்க்க போகிறோம். திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய ஜோதியின் ஸ்வரூபமான சிவபெருமானை ஒவ்வொரு நாளும் இந்த கார்த்திகை மாதத்தில் அவரை வணங்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நமக்கு அத்தனையும் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இதில் மாற்று கருத்தே கிடையாது. முழு நம்பிக்கையோடு இந்த கார்த்திகை முதல் நாள் அழகாக தீபம் ஏற்றி வச்சுருங்க. எப்பவும் போல் வீட்டில் பூ போட்டுட்டு சுவாமி படங்களுக்கும் அழகாக வந்து பூ வச்சுட்டு நம்ம விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா வாழ்க்கையின் இருள் நீங்கி வெளிச்சம் நிச்சயமாக கிடைக்கும். நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு சின்ன சின்ன கவலைகளும் கஷ்டங்களும் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி. சரியாகுங்க, சில காலங்கள் பொறுத்திருக்கணும். அது பொறுத்திருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அத்தனையும் அப்படியே நல்லபடியாக நமக்கு நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வலியாக இருந்தாலும் என்னால் தாங்க முடியல அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த வலியை இறைவன் நமக்கு கொடுப்பதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளை ரொம்ப இன்னும் ஸ்ட்ராங் ஆக்குறாரு அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ கவலை இல்லாமல் வாழ்க்கையை வந்து அழகாக நம்ம நடத்திட்டே இருக்கலாம். அதில் தீபங்கள் ஏற்றி இறை வழிபாட்டை வந்து மேற்கொள்ளும் பொழுது பார்த்தீங்கன்னா இன்னும் நமக்கு வந்து இறை நம்பிக்கை வந்து ஒரு பெரிய பலத்தை கொடுக்கும். நம்பிக்கையோடு முயற்சியோடு நம்மளுடைய முயற்சிகள் வந்து இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அதற்குரிய ரிசல்ட் அப்படின்றது அபரிவிதமான நிலையில் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக மாட விளக்கு மறந்துடாமல் வர முதல் நாள் கார்த்திகை முதல் நாள் அதுவுமா ஏற்றி வச்சிருங்க நல்ல வாசலில். இல்லை காற்றுல அணையுதுன்னு நினச்சிங்கன்னா இந்த அரிக்கன் விளக்கு ஏற்றி வைத்து நீங்கள் மறந்துடாமல் தீபங்கள் ஏற்றி வைத்து ஒரு நம்பிக்கையோடு நமது வெற்றியாக நம்ம கண்டிப்பாக நம்ம அடைவோம் அப்படின்னு சொல்லி வாழ்க்கையை நகர்த்தி பாருங்கள். துளசி வழிபாடும் பார்த்தீங்கன்னா நமக்கு மேலும் மேலும் கை கொடுக்கும். துளசி வழிபாட்டையும் மறந்துடாதீங்க. அப்புறம் இந்த ஸ்டெப்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க, நம்ம விளக்கு ஏற்றி வைக்கக்கூடிய ஸ்டெப்ஸ் இருக்கு இல்லையா, அதுவும் lakshanam Storeல இருக்குது. தேவைப்படக்கூடியவங்க WhatsApp பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த ஸ்டெப்போட லிங்க்கும் நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அழகாக இருக்கும். இந்த எல்லா ஸ்டெப்ஸ்லேயும் கூட நீங்கள் அழகாக வந்து தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யலாம். திருக்கார்த்திகை தீபத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த மாதிரி ஸ்டெப் ஸ்டெப்பாக வச்சு விளக்கு ஏற்றணும்னு கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். பூஜை சம்பந்தமான பொருட்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க WhatsApp மட்டும் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். நன்றி.